இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தானை மூன்றாவது முறையாக வீழ்த்தி தனது ஒன்பதாவது பட்டத்தை வென்று வரலாறு படைத்தது. இந்த வெற்றி ஒருபுறம் இருக்க, போட்டிக்கு பிந்தைய கோப்பை வழங்கும் விழாவில் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி அகா இரண்டாம் இடத்திற்கான பரிசுத் தொகையை தூக்கி எறிந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சர்ச்சையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. இந்த தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மூன்று முறை மோதின. குரூப் சுற்று, சூப்பர் நான்கு சுற்று மற்றும் இறுதிப் போட்டி என மூன்று முறைகளிலும் இந்திய அணியே வெற்றி பெற்றது. இதில் இறுதிப் போட்டி மட்டுமே கடைசி ஓவர் பரபரப்பு வரை சென்றது. மற்ற இரண்டு போட்டிகளில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றது. இதுதான் பாகிஸ்தான் கேப்டனின் விரக்திக்கு காரணமாக இருந்தது. போட்டி முடிந்த பிறகு பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி முகத்தில் தோல்வியின் விரக்தி அப்பட்டமாக தெரிந்தது. இரண்டாம் இடத்திற்கான பரிசு தொகையை பெற்றுக்கொள்ள அவர் மேடைக்கு அழைக்கப்பட்டார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மோஷின் நக்வியிடமிருந்து பரிசு தொகையை பெற்றுக்கொண்ட சில நொடிகளிலேயே தனது விரக்தியை வெளிப்படுத்தும் விதமாக அந்த காசோலையை அவர் அங்கேயே தூக்கி எறிந்தார். அவரது இந்த செயல் அங்கிருந்த அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பரிசளிப்பு விழாவில் தோல்வி குறித்து பேசிய அவர், இதை ஜீரணிப்பது மிகவும் கடினம். பேட்டிங்கில் நாங்கள் சரியாக முடிக்கவில்லை. பந்து வீச்சில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். ஆனால் பேட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக முடிந்திருந்தால் கதை வேறு விதமாக இருந்திருக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.